தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் அறுபத்தி நான்கு. ராஜ்ய வேலைகள் முன்னிழலாக காண்பிக்கப்பட்டன. பிணியாளிகளை சுகப்படுத்துதல், பெதஸ்தாவில் முடவனை சுகப்படுத்துதல், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இயேசுவும் அவருடைய சீஷரும் ராஜ்யத்தை பற்றி பிரசங்கித்து அதை பற்றி உவமைகளில் போதித்தார்கள். அது மட்டுமல்லாது இயேசு செய்த வல்லமையான காரியங்கள் யாவுமே அவருடைய ஆயிர வருட அரசாட்சியின் போது அவருடைய ராஜ்யத்தால் நிறைவேற்றப்பட வேண்டிய இன்னும் மகத்தான வேலைகளுக்கு முன்னிழலாக இருந்தன. மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். இதை குறித்து வேத வார்த்தைகளில் இயேசு இவைகளை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இயேசுவின் கிரியைகள் யாவும் அவருடைய மகிமையான ராஜ்ய வேலைகளின் முன்னோட்டமாக இருந்தன. இந்த காரணத்திற்காகவே அவருடைய வல்லமையான செயல்கள் ஓய்வு நாளில் செய்யப்பட்டன. ஏனென்றால் வாரத்தின் ஆறு நாட்களும் பாவத்தின் விளைவாகிய கஷ்டமான உழைப்பையும் வருத்தத்தையும் குறிப்பது போலவே ஏழாம் நாளானது ஆயிரம் வருஷம் எனும் தேவ ஜனத்திற்கான இளைப்பாறுதலை குறிக்கிறது. இது கிறிஸ்துவின் பலியின் புண்ணியத்தின் மூலமாக அதனை ஏற்றுக்கொள்ளும் எல்லோருக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய நிகழ்வானது எவ்வாறு இக்காலத்தின் எளிய காரியங்களும் தற்கால சத்தியத்தின் எளிமையும் மகிமையில் நடக்கப் போகிற கல்யாண விருந்தில் ராஜ்யத்தின் சந்தோஷங்களாக கர்த்தரால் மாற்றப்படும் என்பதை குறிக்கின்றது. குஷ்டரோகிகளை சுகப்படுத்தியது பாவம் எனும் குஷ்டரோகத்திலிருந்து சுத்திகரிக்கப்படுவதை குறிக்கின்றது. தேவனை மகிமைப்படுத்துவதற்காக ஒருவரே திரும்பி வந்தார் எனும் காரியமானது இந்த யுகத்தில் தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதின் தயவினை ஒரு சிறுமந்தை மட்டுமே உணர்ந்து கொள்கிறது என்ற உண்மையை குறிக்கின்றது. நோயுற்றவர்களை குணப்படுத்துவது என்பது மன ரீதியான, ஒழுக்க ரீதியான, சரீர ரீதியான அனைத்து நோய்களுமே நல்ல வைத்தியரும் மெல்கிசேதேக்கால் அடையாளப்படுத்தப்பட்ட ராஜரீக ஆசாரியருமாகிய மேசியாவால் குணமாக்கப்படும் என்ற பெரிய உண்மையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. குருடான கண்களும் செவிடான காதுகளும் அவரால் திறக்கப்பட்டன என்பது இது ஏற்ற வேளை வரும்பொழுது முழு மனுக்குலத்தின் புரிந்து கொள்ளுதலின் கண்களும் காதுகளும் திறக்கப்படும் மட்டுமின்றி கர்த்தரின் மகிமை உணரப்படும் என்ற மேலான உண்மையை அடையாளப்படுத்துகின்றது. மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
மலையின் மீது நமது கர்த்தரின் மறுரூப காட்சி ராஜ்யத்தை பற்றின மற்றும் ஒரு சித்தரிப்பு ஆகும். மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு அவருடைய சீஷருக்கு சொல்லும் வரையில் அவர்களுக்கு இது நிஜமானதா அல்லது ஒரு தரிசனமா என்பது தெரியாமல் இருந்தது. அவர்கள் பரிசுத்த பர்வதத்தில் பார்த்த காரியமானது மேசியாவின் ராஜ்யத்தை அடையாளப்படுத்துகின்றது என பின்னாட்களில் பரிசுத்த பேதுரு தெரிவித்தார். இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்கள். ஆமேன்.